அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீது சொல்லக்கூடிய ஸலவாத் நம் ஒவ்வொருவருடைய உயிரோடும் இரத்தத்தோடும் சதையோடும் கலந்த ஒரு அதி அற்புதமான மகத்தான ஒரு இபாதத் இல்லையா? நாம் எல்லோரும் புரிந்து வைத்திருக்கிறோம் ஸலவாத் என்பது அது பாக்கியமான ஒரு நல்லமல் என்று. நான் உங்களுக்கு இந்த காணொலி வாயிலாக முக்கிய செய்தியை ஒரு 5 செய்தி சொல்கிறேன். ஸலவாத்தினால் கிடைக்கக்கூடிய 5 நற்பலன்கள். முதல் விஷயம், அல்லாஹ்வுடைய உத்தரவுக்கு நான் கட்டுப்படுகிறேன் என்பதை ஸலவாத்தின் மூலமாக நீங்கள் நிரூபிக்கிறீர்கள். அல்லாஹ் சொல்றான், மலக்குகளும் அல்லாஹ்வாகிய நானும் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலவாத்து சொல்கிறோம், மூமின்களே நீங்களும் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் ஒரு உத்தரவு போடுகிறான். அந்த உத்தரவுக்கு கட்டுப்படக்கூடிய நபராக நம்மை காட்டக்கூடிய ஒரு இடம் ஸலவாத்தை மொழியக்கூடிய ஒரு இடம் ஒன்று. ரெண்டாவது, நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய அந்தஸ்து துன்யாவிலும் சரி நாளை மறுமையிலும் சரி உயர வேண்டுமென்றால் அதிகப்படியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலவாத்தை சொல்லக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். ரெண்டாவது முக்கிய இதனால் கிடைக்கக்கூடிய பலன்கள். மூன்றாவது முக்கிய பலன், இன்றைக்கு கவலை இல்லாதவர்கள் யாருமே கிடையாது என்ற நிலைக்கு நாம் ஆளாகிவிட்டோம் இல்லையா? கவலையையும் நீக்கி நம்முடைய பாவக்கரைகளையும் போக்கக்கூடிய மகத்தான வேலையை ஸலவாத் என்கின்ற இபாதத் செய்து கொடுக்கிறது. நபிகளிடத்திலே ஒரு சஹாபி வந்து கேட்பார்கள், யா ரசூலல்லாஹ், என்னுடைய துவாக்களில் நான் எவ்வளவு தூரம் உங்கள் மீது ஸலவாத்தை சொல்வதற்கு நேரம் ஒதுக்க, எவ்வளவு நாளும் சொல்லலாம், நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகப்படுத்துறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லதுன்னாங்க ரசூலுல்லாஹ். இப்போ நாலில் ஒரு பாகம் ஓகே, இருந்தாலும் அதிகப்படுத்தினா இன்னும் கொஞ்சம் நல்லதுன்னாங்க. சரி, என் துவாவில் பகுதியை ஸலவாத்திற்கென்று ஒதுக்கிவிட்டேன், மீதி பகுதியை நான் என்னுடைய தேவைகளை கேட்கிறேன், சரிதான், ஆனால் இன்னும் அதிகப்படுத்தினா நல்லது. மறுபடியும் அந்த சஹாபி சொன்னாங்க, 3ல் 2 பாகத்தை ஸலவாத்துக்கு ஒதுக்குகிறேன், ஒரு பாகத்தில் என்னுடைய கோரிக்கை அல்லாவிடத்தில் வைக்கிறேன், சரிதான், ஆனால் இதைவிட கூட்டினாலும் இன்னும் சரியாக சிறப்பாக இருக்கும். அந்த சஹாபி சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், என்னுடைய மொத்த நேரத்தையும் ஸலவாத்துக்கு உங்கள் மீது நான் ஸலவாத்து சொல்வதற்கென்றே ஒதுக்கிக் கொள்கிறேன் என்று சொன்ன பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை, இதன் துக்ஃபா ஹம்முக வ யுக்ஃபரு லக தம்புக, உன் கவலைக்கு அருமருந்தாக அந்த ஸலவாத்தே ஆகும், உன் பாவக்கரைகளை போக்குவதற்குரிய மகத்தான இபாதத்தாக நீ என் மீது மொழியக்கூடிய சொல்லக்கூடிய ஸலவாத் ஆகிவிடும் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே நபிகளிடத்திலே கேட்ட அந்த சஹாபிக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதிலளித்தார்கள் என்பதாக பார்க்கிறோம். ஸலவாத்தால் கிடைக்கப்படு பெறுகிற மூன்றாவது பலன் இது. நாலாவது பலன் என்ன தெரியுமா? நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு மிக நெருக்கமாக நாளை மறுமையிலே இருப்பதற்குரிய பாக்கியத்தை யார் பெறுவார் என்றால், யார் அவர்களின் மீது அதிகப்படியான ஸலவாத்தை சொல்கிறாரோ அவர் அந்த பாக்கியத்திற்குரியவராக மாறுவார். ஐந்தாவது மிக முக்கியமாக, நாம் எத்தனை முறை அல்லாஹ்விடத்திலே கையேந்துகிறோம், கையேந்துகிற நேரமெல்லாம் நம்முடைய பிரார்த்தனைகள் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்றால் நபிகளின் மீது அதிகப்படியான ஸலவாத்துகள் சொல்ல வேண்டும். எங்கே சொல்லுகிறோமோ இல்லையோ, நம்முடைய துவாவின் முதல் பகுதியிலும் துவாவினுடைய இறுதி பகுதியிலும் ஸலவாத் நிச்சயம் இருந்தாக வேண்டும். அதுதான் நம்முடைய துவாவை அங்கீகாரம் பெற்ற துவாவாக மாற்றக்கூடிய ஒரு வல்லமை படைத்தது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ஒருத்தர் வந்தார், பள்ளிவாசல்ல உட்கார்ந்தாரு, அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்யலை, அல்லாஹ்வை புகழலை, ஸலவாத்து சொல்லலை, வேகமாக கையை தூக்கி துவா செஞ்சார். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இவர் அவசரப்படுகிறார் என்றார்கள். இப்போ சஹாபாக்களுக்கு விளக்கம் சொல்லி கொடுத்தாங்க, துவா எப்படி செய்யணும், முதல்ல அல்லாஹ்வை புகழணும், அதற்கடுத்து தஸ்பீஹ் செய்யணும், அதற்கடுத்து ஸலவாத்து சொல்லணும், அதுக்கடுத்து உங்க துவா உங்களுடைய தேவைகளை கேட்கணும், முடிக்கும் பொழுதும் என் மீது ஸலவாத்து சொல்லி அல்லாஹ்வை புகழ்ந்துதான் முடிக்க வேண்டும் என்பதை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தந்தாங்க. ஆக அந்த 5 பாக்கியமும் ஸலவாத்தின் மூலமாக ஒரு மூமினுக்கு கிடைக்கிறது. எப்பொழுது அதிகப்படியாக ஸலவாத்து சொல்ல வேண்டும்? வெள்ளிக்கிழமை தினத்திலே அதிகமாக சொல்ல வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நாட்களில் சிறந்த நாள் வெள்ளிக்கிழமை, அந்த சிறந்த நாளிலே என் மீது அதிகப்படியாக ஸலவாத்து சொல்லுங்க என்று சொல்லி தந்தார்கள். அதிலும் குறிப்பாக சஹாபாக்கள் ரசூலுல்லாஹிடத்தில் கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ், நாங்கள் எப்படி ஸலவாத்து சொல்வது? வெள்ளிக்கிழமை அதிகப்படியாக ஸலவாத்து சொல்ல வேண்டும் என்று சொல்கிறீர்கள். அதிலும் குறிப்பாக எவர் ஒரு வெள்ளிக்கிழமை தினத்திலே 80 முறை என் மீது ஸலவாத்து சொல்கிறார்களோ அவர் 80 ஆண்டு காலம் இருந்து பாவம் செய்தால் எவ்வளவு பாவம் செய்திருப்பாரோ அந்த பாவத்தை எல்லாம் அந்த ஸலவாத்தை அழித்துவிடும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னபொழுது சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ், உங்க மீது நாங்கள் எப்படி ஸலவாத்து சொல்றது, எங்களுக்கு சொல்லித்தாங்களேன். 80 வருஷ பாவம் அழியும்னா எவ்வளவு பெரிய பாக்கியமான அமல் அது, எங்களுக்கு கற்றுக் கொடுங்க, நாங்கள் எப்படி சொல்லணுன்றதை சொல்லிக் கொடுங்கன்னு சொல்லி கேட்டபொழுது அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்தாங்க. அந்த துவாவை தான் நான் இந்த காணொலி வழியாக உங்களுக்கு கற்றுக் கொடுக்க போகிறேன், அந்த ஸலவாத்தை கற்றுக் கொடுக்க போகிறேன். எதை மறந்தாலும் மறக்காவிட்டாலும் வெள்ளிக்கிழமை இந்த ஸலவாத்தை ஓதுவதற்கு மறக்காதீர்கள். 80 ஆண்டு கால பாவத்திற்கு பிராயச்சித்தமாக பரிகாரமாக இந்த ஸலவாத் அமைகிறது. ஹதீஸ் ஷரீஃபிலே வந்திருக்கிறது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்தாங்க, அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் அப்திக வ நபியிக வ ரசூலிக அந்நபியுல் உம்மி வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி வஸல்லிம். இதுதான் அந்த ஸலவாத். இந்த ஸலவாத்துக்கு பேர் ஸலவாத்துல் உம்மி என்று சொல்வார்கள். இந்த வீடியோவினுடைய கீழே டிஸ்கிரிப்ஷனிலே இந்த ஸலவாத்தை நான் எழுதி விடுகிறேன். நிச்சயமாக அதை பார்த்து ஓதி வாருங்கள். நபிகளின் மீது அழகு அதிகப்படியான ஸலவாத்தை சொல்வோம். துன்யாவிலும் மனமிக்க வாழ்க்கை வாழுவோம். நாளை மறுமையிலும் அந்த மனம் கமழுகிற சொர்க்கத்திலே பூமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோடு சேர்ந்து ஃபிர்தௌஸிலே இருப்போம். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.